குருமார்களின் இணையடி சரணம். நாம் இப்பொழுது மணிப்பூரக சக்கரத்தை பற்றி சற்றே சிந்தித்து மகிழ்வோம். இது நம் உடலின் மூன்றாவது சக்கரமாகும். சுவாதிஷ்டானத்திலிருந்து ஆறு விரல்கடை மேலே உள்ளது. இது பிறை வடிவம். பத்து இதழ்கள் கொண்ட தாமரை போல் இருக்கும். இந்த பத்து இதழ்களிலும் பத்து கதிராற்றல் தோன்றி பத்து வாயுக்களான பிராணன், அபானன், உதானன், சமானன், வியானன், நாகன், கூர்மன், கிருகரன், தனஞ்சயன், தேவதத்தன் இவற்றை சீராக்கும். இத்தலத்தின் தொழில் காத்தல். இச்சக்கரத்துடன் தொடர்புடைய பூதம் நெருப்பு. ஆதலால் இது சூரிய மையம், solar plexus எனவும் நெருப்பு தத்துவத்தை கொண்டதாகவும் விளங்குகிறது. இச்சக்கரத்துடன் தொடர்புடைய உறுப்பு கண். இச்சக்கரத்தின் மந்திரம் ரம். இச்சக்கரத்தின் நிறம் பிரகாசமான மஞ்சள். இச்சக்கரத்தின் பயன் நல் எண்ணத்தில் இச்சக்கரம் மலரும். பொறுமை, நிதானம், தெளிவான பதில் தந்து ஒருவனை மாபெரும் மனிதனாக்கும். அகம் நோக்கிய கவனம், அக தத்துவம் தர வல்லது. இச்சக்கரத்திற்கு எடுத்துக்காட்டு ஹிட்லர். இந்த நெருப்பு மையத்திலிருந்து ஏற்படும் அதீத ஆற்றல் இவரை சுயநல நோக்கை அடையும் முயற்சியில் சர்வாதிகாரியாக செயல்பட வைத்தது. இரண்டாவது எடுத்துக்காட்டு ரமண மகரிஷி. திருவண்ணாமலை மணிப்பூரக சக்கரத்திற்கான ஸ்தலம். மணிப்பூரக சக்கர தியானம் நான் இந்த உடல் அல்ல, ஆன்மா என்பதை உணர்த்தும். நான் ஆன்மா என நினைத்தால் உடல் வேறு ஆன்மா வேறு என்ற புரிதல் வரும். ரமண மகரிஷி அறுவை சிகிச்சையின் போது வலி நிவாரண மருந்து எடுத்துக்கொள்ள மறுத்துவிட்டார். நான் வேறு, இந்த உடல் வேறு, அது வலியை அனுபவிக்கட்டும் என பதில் கூறினார். இந்த உடல் எடுத்தால் நோய் வரும், ஆனால் உடல் வேறு ஆன்மா வேறு என்ற திட சிந்தனை, மன உறுதி தரும் சக்கரம் இது. உடல் ஐந்து பூதத்தால் ஆனது. அதனால் குழந்தை பருவம், இளம் பருவம், பேரிளம் பருவம், கிள பருவம் என வேறுபடும். ஆனால் ஆன்மா ஞானத்தால் ஆனது. பிறப்பு முதல் இறப்பு வரை அப்படியே இருக்கும். ஆன்மா உடல் என்ற கூட்டில் உள்ளது. ஆன்மா இல்லை எனில் உடல் என்ற பானை உடையும். ஆதலால் ஆன்மாவை தியானிக்க வேண்டும்.
இந்த உடலை வைத்து ஆன்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாது. இதற்கு எடுத்துக்காட்டு பாஞ்சாலியை துகிலுரித்து கொடுமைப்படுத்தியது. ஒரு புலன் தவறு செய்தாலும் ஐந்து புலன்களுக்கும் தண்டனை உண்டு. புலன்கள் ஐந்தையும் சிற்றின்பத்தில் அகங்காரத்தில் ஆட விடாமல் பேரறிவாகிய இறையை அடைய ஆன்மாவை தியானிக்க வேண்டும். உடல் வயோதிகத்தாலும் நோயாலும் பழுதுபட்டு கழன்று விடும். ஆனால் ஆன்மா நிலையானது. வேறு உடல், அதாவது சட்டை மாற்றிக்கொள்ளும். ஏன் அழணும்? இந்த நிதர்சனமான உண்மையை புரிய வைப்பது மணிப்பூரக சக்கர தியானம். மகாபாரதத்தில் ஹம்சன் தன் உடல் மீது கொண்ட பற்று, அகங்காரம் காரணமாக பல குழந்தைகளை கொன்று தன் ஆன்மாவுக்கு பாவ கர்மாவை கூட்டினான். உடல் அழிந்தால் என்ன? வெந்ததை தின்று வாழ்ந்தால் ஆன்ம விடுதலை பெற முடியாது. அந்த பரிபூரண பரம்பொருளை அடைய ஆன்ம ஞானம், ஆன்ம விடுதலை, முக்தி பெற, நான் யார் என்று உணர இந்த மூன்றாவது சக்கரம் இறைவன் நமக்கு கொடுத்த வரம். இதை நன்கு தியானித்து பயன்பெற வேண்டும். இச்சக்கரத்தால் பயன்பெறும் உறுப்பு கல்லீரல், மண்ணீரல், அட்ரீனல் உறுப்பின் கார்டெக்ஸ், செரிமான உறுப்புகள் மற்றும் அதன் சுரப்பிகள். இச்சக்கரத்திற்கான பிரத்யேகமான உணவு அன்னாச்சி பழம், ஆரஞ்சு, இஞ்சி, மஞ்சள். நாம் உண்ணும் உணவுதான் நம் ஜடராக்கினிக்கு விறகாக பயன்படுகிறது. இதனால் தரமான உணவு, தகுந்த காலத்தில் செரிக்கும் உணவு எடுத்துக்கொள்ளுதல் அவசியம். இவ்வுணவிலிருந்து உறிஞ்சும் சக்தியை காஸ்மிக் ஆற்றலாக மாற்றி நம் உடல் முழுவதும் விநியோகிக்க வைப்பது இச்சக்கரமாகும். இச்சக்கரத்தின் தரமான செயல்பாடு குறைவதால் ஏற்படும் விளைவுகள்: செரிமான கோளாறு. மேலும் அட்ரீனல் கார்டெக்ஸில் குறைபாடு ஏற்படுவதால் மன அழுத்தம், மனபேதம், மன கிளர்ச்சி மற்றும் ஒவ்வாமை, தோல் நோய்கள், மூட்டு வாதம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலும் உடல் மன கோளாறு இரண்டுமே ஏற்படுவதால் இச்சக்கரம் சரிவர இயங்குவது ஒவ்வொரு உடம்பிற்கும் அவசியமாகிறது. மேலும் இச்சக்கரத்தை சரிவர இயக்க பயன்படும் யோகாசனங்கள் உக்கட்டாசனா, அர்த்த மச்சேந்திராசனா, சலபாசனா, புஜங்காசனா, சர்வாங்காசனா, பத்மஹாலாசனா, பார்சவ கோணாசனா.
இந்த சக்கரத்தை முறைப்படி நன்கு பயிற்சி செய்து உடல் பிணி மற்றும் பிறவி பிணி அறுக்க மணிப்பூர சக்கரத்தை தியானித்து இச்சக்கரத்திற்கே உரித்தான பிரத்யேகமான தெய்வமாகிய திருமால் மகாலட்சுமியின் அருள் ஆசியுடன் உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்து தேக ஒளியை பெற்று ஆன்ம ஜோதியை தரிசிப்போம். குருமார்களின் இணையடி சரணம். நன்றி, வணக்கம்.